ம் கொஞ்சம் கொஞ்சம்
அறுபத்தாறு வரப்பில் கிரேப்ஸ்,
ஆ இந்த பகுதியெல்லாம் கிரைப் தோட்டம் இருந்தது.
முழுக்க கிரேப்ஸ்.
நான் லண்டன்ல இருந்து வந்த நான் நினைச்சாலே பெரிய கவலை எங்களுக்கு.
ஏனையிலிருந்து தான் நான் தூக்கி கொண்டு போனேன் எட்டு மாசத்துல இந்த வீட்டில இருந்து.
இந்த வீட்டில்
எத்தனை இடம் இருந்து இருந்து கட்டுடை கட்
ஒரு ஒரு இரு பதினஞ்சு வீட்டை இருந்திருப்போம் நாங்கள். என்ன
கட்டி எத்தனை காலம் நீங்க இருந்தீங்க
ஒரே ஒரே ஒரு வருஷம் ஒரு வருஷம் என் கணவர் வீட்டை பார்க்கவும் இல்லை.
அந்த காலத்துல? என்ன முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் முப்பத்தாறு வருடம் இந்த வீடு கட்டி போது எவ்வளவு முடிஞ்சு?
அந்த நேரம் ஒரு ரெண்டு லட்சம் முடிஞ்சிருக்கு.
இந்த பெரிய வீடு கட்ட ரெண்டு லட்சம் தான்.
அதாங்க
வணக்கம் வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவிட்டபுரம் மாங்குள்ளை கிராமத்தில் நிற்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருடம் இந்த காணி, முப்பத்தாறு வருடம். ஏன்னா இது கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு இந்த இடத்துலேருந்து இந்த மக்களை வந்து எழுப்பியிருக்கு. இந்த வீடு, இந்த பின்னுக்கு இருக்கிற வீடு பாருங்க, இந்த பின்னுக்கு இருக்கிற இந்த வீடு இப்போ இந்த அண்டி கதைச்சிருந்தவங்க கனடால இருந்து இந்த வீடு விக் விடுற மண்டோடனே உடனேயே வந்துட்டாங்க. சரி, இந்த வீட்டின் பெருமதி என்ன சொன்னால் முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னம் வந்து எவ்வளோத்துக்கு கட்டியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறன்றதை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அம்மா சொல்லியிருக்கிறேன், அதை நான் இப்பயே சொல்லிடுறேன். என்ன இரண்டு லட்சம் இலங்கை பணம், இரண்டு லட்சத்துக்கு கிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருடம், சரியாக முப்பத்தாறு வருடத்தில் வருடத்துக்கு முன்னம் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி விட்டுட்டு மண்டோடனே மக்கள் கனடா, சுவிஸ், பிரான்ஸ்ன்னு சொல்லி வெளிநாடுகளில் இருந்து வந்து இப்போ இந்த இதில் பாருங்கள், அந்த வேலிக்கான கட்டு கம்பி போட்டு வேலி என்னென்ன சொல்கிறது, இந்த வேலி அடைக்கிற இனம். அதோட முப்பத்தஞ்சு வருடம் பின் காணி விடுவிச்சிருக்கிறாங்க. உண்மையில என்னன்னு சொல்கிறது, உரிமையாளர் நிற்கிறோம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னம் இந்த வீட்டுக்குள்ளே கால் வச்சுருக்கேன். அவையிட்டு நாங்கள் கதைச்சு பார்ப்போம். என்ன வணக்கம், நீங்கள் எங்கே வந்தீங்க?
வணக்கம், நான் லண்டன்ல இருந்து வந்த நான் நான் மல்லியான ரட்னம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு எங்களோட சொந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதே எங்களுக்கு வந்து எங்களோட முதலாவது வீட்டுக்காரன் ரஞ்சன் ரஞ்சன் பெரிய முயற்சி மேலே தான் எங்களோட வீடுகள் விட்டுருக்குது. அதை நினைச்சாலே பெரிய கவலை எங்களுக்கு. ஆனால் இவ்வளவு தூரம் செய்தவருக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம் முதல்.
உண்மையில வந்து இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு விட்டுருக்குறாங்க. இந்த வீடு கட்டி எத்தனை காலம் நீங்கள் இருந்தீங்க?
இல்லை இல்லை முப்பத்தஞ்சு வருஷம் ஒரே ஒரே ஒரு வருஷம் ஒரு வருஷம் என் கணவர் வீட்டை பார்க்கவும் இல்லை. நான் தான் கட்டினது. ஒரு வருஷம் சரியாக ஒரு வருஷம் இருந்தேன் நாங்கள்.
நீங்கள் எங்கே வந்தீங்க?
நான் கனடாலேருந்து வந்திருக்கிறேன். அஞ்சு வருடங்களுக்கு கட்டின புது வீடு அஞ்சு வருடங்கள். இவரை ஏனையிலிருந்து தான் நான் தூக்கி கொண்டு போனேன் எட்டு மாசத்துல இந்த வீட்டில இருந்து.
இந்த வீட்டுல இருந்து
இப்போ தான் வந்திருக்கிறார் இந்த வீடை பார்க்குறது.
இந்த காணி விடுவிச்சிட்டுனா மண்டோன்னா தான் நீங்கள் இந்த காணி பார்க்கறதுக்காக வந்து
ஓ, என் தம்பி தான் இதுக்கு முழு மூச்சா நின்று எல்லாம் செய்தவர். அவருக்கு தான் நாங்கள் தேங்க்ஃபுல்லாக இருக்கணும்.
இதுல இருக்கிறதுல கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு நாலு வீடு இருக்கு. இதுல நாலு வீடுமே உங்களுடைய யாருடைய?
இவ என் ரிலேஷன்ஸ்
கடைசி வீடு நாலாவது வீடு என்னுடைய வீடு, மூன்று வீடு சகோதரங்களுடைய வீடு.
முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு பேரும்.
அந்த காலத்துல என்ன முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் முப்பத்தாறு வருடம் இந்த வீடு கட்டி எவ்வளவு கட்ட இந்த அந்த வீடு கட்டும்போது எவ்வளவு முடிஞ்சு?
அந்த நேரம் ஒரு ரெண்டு லட்சம் முடிஞ்சிருக்கு.
இந்த பெரிய வீடு கட்ட ரெண்டு லட்சம் தான்.
அது அங்கட அப்பாண்ட முயற்சியால் அவர் அக்காண்ட வீடு கட்டி அதுண்ட ஃபேக்ட்ரியில் தான் எல்லாரும் வேலை செய்தவ.
நூறுரூவா நான் வாங்கியிருக்கேன்.
என் தம் என் ஹஸ்பண்டை விட மிச்சம் எல்லாரும் ஃபேக்ட்ரியில் தான் வேலை செய்தவ. அப்போ எங்களுக்கு அந்த நேரம் சிமெண்ட் விலை குறைவு கட்டினவர். அக்காண்ட வீட்டு பேலன்ஸுகளும் இருந்து வச்சு ரெண்டரை லட்சம் முடிஞ்சது.
இந்த முப்பத்தாறு வருடமா உங்களை இந்த இடத்த விட்டு இடம்பெயர்க்கல நீங்கள் அப்படியே வெளிநாடு போயிட்டீங்களா?
இல்லை, ஒரு ஒரு இரு பதினஞ்சு வீட்டை இருந்திருப்போம் நாங்கள்.
இல்லை, எத்தனை இடம் இருந்திருந்து கட்டுடை கட்
என்ன பதினஞ்சு வீட்டுக்கிட்ட நாங்கள் இந்த வீட்டால் எழும்பி இருந்திருப்போம்.
இந்த மீன் தொட்டியெல்லாம் இப்படியெல்லாம் கட்டியிருந்தீங்களா? ஆ, அது அவையல் கட்டியிருக்கீங்க.
ஓ
இப்படி இந்த வீடெல்லாம் இப்படி தான் கட்டியிருந்தீங்க நீங்கள்.
இப்படிதான் கட்டினது. இப்போ ஒன்றும் இல்லை. ஹாப்பி. அதான் மகன் ஹாப்பியாக வேலையை விட்டுட்டு ஓடியது.
இவருக்கு தெரியவே தெரியாதானே என்ன?
ஓ
எப்படி இருக்கிறீங்கண்ணா?
இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு பாருங்க.
யாழ்ப்பாணம் நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் தானே வந்திருக்கிறீங்க?
இல்லை, வந்திருக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு கேகேஸுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
ஆ, வந்திருக்கீங்க இந்த காணிக்கு வேறு.
இந்த வீட்டை பற்றி கதைக்காத நாளே இல்லைங்கடா அம்மா. எங்களை வீட்டில் கதைச்சாலே அழுதுடுவா வீட்டில். ஆனால் இன்றைக்கு வீடு எங்களை மாமாண்ட முயற்சியால் எங்களை கையில் வந்திருக்கு. அதுக்காக வந்திருக்கிறோம்.
சிமெண்ட் ஃபேக்ட்ரின்றது இதுக்கு பின்னுக்கு இருக்கு.
அடுத்த மதில் அவன்.
ஆ, இது சிமெண்ட் ஃபேக்ட்ரி என்ன மாதிரி தான்.
நாங்கள் ஒரு மதில், அவை ஒரு மதில்.
ஆ, ரைட் ரைட்.
சிமெண்ட் ஃபேக்டரி ஒரு மதில், நாங்கள் ஒரு மதில், நாங்கள் எல்லாரும் ஒரு மதில்.
வீட்டப்பா இருக்கா இந்த மாதிரி கட்டியிருந்தீங்கன்னு சொல்லி. இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னம் கட்டப்பட்ட வீடு. இப்போ வந்து முப்பத்தஞ்சு வருடங்கள் பின்னம் அவங்களோட உரிமையாளரிடம் கையளிக்கப்பட்டிருக்கு. அப்பயே கட்டைக்கு இந்த வீடு கட்டைக்கு இரண்டு லட்சம் தான் செலவாயிருக்கு. இப்போ இருக்க வீட்டுக்குள்ள இருக்க பார்ப்போம் இருக்கா. ஆனால் அப்பயே கட்டைக்குள்ள நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு திட்டங்கள்லாம் என்ன.
ஆஃபீஸ் ரூம்
ஆ ரைட்.
எல்லாம். பிறகு இது ஒரு பெரிய ஹால்.
ஆ, முன்னுக்கு ஒரு ஹோல் இருக்கு, அதை விட அடுத்த ஹோலும் இருக்கு.
இது சாமி அறை.
ஆ ரைட்.
இப்போ எல்லாம் துண்டு துண்டாக போச்சு.
ஆ
அப்படி ஒரு கேப் இருக்கவே இல்லை. இப்போ அது அப்படி ஒரு கேப்.
ஆ சாமி அறைகளே இவங்க வந்து இந்த பாத்ரூம் கட்டி வச்சுருக்காங்க. என்ன
பிறகு
உள்ள காட்டுங்க வடிவா. சாமி அறைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாத்ரூம் கட்டி வச்சுக்காங்க. இதுதான் வந்து என்ன சகிக்கலாம இருக்கு.
இப்போ துப்புரவாகி கொண்டிருக்கிறேன்.
ஆ ரைட். இதை பிடிங்கண்ணா.
இது இங்கே பாருங்க, எல்லாம் போட்டு எரிச்சு கிடக்கு.
ஆ right right.
உள்ளுக்கு போட்டு எரிச்சு கிடக்கு எல்லாம்.
ஆ, இதுகளை அவைகளுடைய பெட்டிகளையும் விட்டுட்டு போயிருக்கணும்.
பிறகு இப்படியே வந்து இது வாஷ்ரூமுங்கட இல்லை.
இது நீங்கள் அப்பயே கட்டி வைத்திருந்தது.
அப்போவே நான் கட்டி நல்ல ஒரு தொட்டி தம்பி, அதில் நின்று துவைக்கிற இது.
ஆ ரைட்.
பிறகு இதெல்லாம் நல்ல வாஷ்ரூம்.
உள்ள காட்டுங்கண்ணா, அப்படியே காட்டுங்க. ஆ right right. ஆ, இந்த பாத்ரூம் நீங்கள் அப்போ அப்பயே கட்டினோம்.
அப்போவே கட்ட கொமோடும் கத்தி பொட்டியும் கட்டினது.
ஆ ரைட்டு.
கொமோட் இது எல்லாம் உடைச்சி வச்சு கிடக்கு.
நல்ல கோமோட் அந்த நேரம். இது பொட்டி.
இப்போ என்ன செய்கிறதா உத்தேசம்? இப்போ பின்னுக்கு வாங்கண்ணா.
இதால் வாங்க அப்போ.
ஆ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இருக்குது பாருங்க. இதான் வந்து டாய்லெட் கிட்டுகள் இதெல்லாமே இஞ்சால இருக்குது. இஞ்சால வந்து அமிகான் திருப்பி தங்களுக்கு தேவையானதுக்காக எல்லாம் டாய்லெட் காட்டி வச்சுக்காங்க என்ன இங்கே.
ஓ ஆமாம் ஆமாம், வெங்கடையை உடைச்சி இதுக்குள்ளால பைப் லைன் போட்டு இந்த நான் தான் பதினோரு பேரை பெண்டேன்,
ஆ ரைட். இந்த காணி துண்டு யாருது? இதெல்லாம் உங்கள்கிட்ட தான். ஆ ரைட் ரைட் ரைட்.
பதினோரு பேரை பெண்டேன்.
இந்த இதில் இருக்கிற துண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தருடைய தான். பதினோரு பிறப்பு இருக்குது இதில். இப்போ நீங்கள் என்ன வேலை செஞ்சோன்னு இருக்கிறீங்க இதில்?
இப்போ எல்லாம் திருத்தி தம்பி கம்பி கட்டை போட்டு எல்லாம் செய்ய வேணும்.
கம்பி கட்டெல்லாம் போட்டுட்டு.
வீடும் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி.
ஆமாம். ஆனால் இதை நீங்கள் உடைக்க தேவையில்லை. இதை அப்படியே நீங்கள் புதுசாக்கிட்டு அப்படியே மக்கள்கிட்ட கொடுத்து விட்டால் மக்களாச்சும் கொஞ்சம் மிதிப்பினா வேணே.
ஓ மொ ஓ யா யா இது அடுத்த ரூம் தம்பி.
இங்கே வாங்கண்ணா.
இது ஒரு ரூம்.
ஆ இந்த சீமேந்து எல்லாமே வந்து எங்களுடைய காங்கேசந்திர சீமேந்து. ஆ
இது வந்து இது வந்து கிச்சன்.
ஆ ரைட்.
எல்லாம் உடைச்சி போட்டுனா. இது கிச்சன். நல்லபடி நின்று எல்லாம் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட அப்பா எங்களுக்கு கட்டி தந்து கடைசியில்
மாட்டு மரம் மாடு
மாடு மாடு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி.
ஆ இதெல்லாம் பாருங்க, முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னமே. ஆனால் தமிழ்ல எழுதியிருக்காங்கண்ணே.
சரியா வணக்கம்.
தமிழ்ல எழுதியிருக்காங்க. வணக்கம். ஆள்ட படம் எல்லாம் எழுதியிருக்கு.
ஹெலிகாப்டர் படம் வரைஞ்சிருக்கு இஞ்சால,
ஆ அஞ்சால ஒரு ஹெலிகாப்டர் பறக்குது.
அங்கால மேல எழுதியிருக்கு சிங்களத்துல எல்லாம்.
இதில் என்ன எல்லாம் எழுதியிருக்கண்ட யாருக்காச்சும் சிங்களம் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சு கொள்வோம். என்ன பாருங்க, அந்த காலத்திலேயே உண்மையில என்ன. ஆனால் இப்போ இப்படியான கிச்சனை கட்டுறதே இல்லையே என்ன. அந்த காலத்தில் எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் நல்லா இருக்கு உண்மையில, பார்க்க அழகா இருக்கு.
இது இப்படியா வெளி நாங்கள் கிழக்கு வாசல் வீடுன்றபடியா மச்சங்கள் எல்லாம் இருக்கிறால வந்து இருக்கிறால குசினிக்குள்ளேயே கொண்டு போகிறது.
ஆம். ஆ ரைட் ரைட்டு. ஆ இதுக்குள்ளாலே போவீங்க நீங்கள், அந்த மெயின் வாசல் பாய்க்கிறீங்க இல்லைண்ணே?
இல்லை, வேலையை போய் தான் எல்லாம். இதில் ஒரு கிணறு, இது ஒரு தொட்டி.
ஆ ரைட். ஆ அந்த கிணறுலாம் அப்படியே இருந்தது, குட்டி கிணறு.
ம் அது கையால் வெட்டினது.
நல்ல தண்ணியா? ஆ ரைட் ரைட். அண்ணா இந்த கிணறு இருக்கா பார்த்துட்டு வரேன்.
ஆ
இங்கே பாருங்க, இந்த கிணறு வந்து முப்பத்தாறு வருடங்கள் முன்னே கட்டப்பட்டது. ஆனால் இப்பயும் வந்து ஆனால் கூடுதலான கிணறுகளை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மூடிடுவினம் என்ன இவங்க.
ஓ தான் ரெனோவேட்
ஆனால் இதை மூடா வச்சுக்காங்க, பார்ப்போம் வாங்க.
எல்லாம் ரெனோவேட் பண்ணிட்டு நான் இங்கே வந்து இருக்க போகிறேன்.
வா, நல்ல தண்ணி இருக்கு என்ன உண்மையிலே நல்ல ஆழ்பமான கிணறு, க்ளீனாக இருக்குது தண்ணி. பார்த்தீங்களா? இது கையால் வெட்டப்பட்ட கிணறு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னே கையால் வெட்டப்பட்ட கிணறு. பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்குது உண்மையிலேயே. இதுலேயே பார்த்தீங்கன்னா தொட்டி, தண்ணி தொட்டியல் செம்மையாக இருக்குது உண்மையில. பார்த்தீங்களா?
இது இப்போ நீங்கள் இந்த இடத்துல எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்றதை ஒரு மொ- தெரிவிக்க முடியுமா? உங்களுக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சரியான சந்தோஷமாக இருக்கு. இப்போ இதிலெல்லாம் துப்புரவாக்கி போட்டு நான் கனடாவுக்கு போய் பிள்ளைகளை விட்டு நான் வந்து இந்த இடத்துல தான் என் மரணம் போக வேண்டும்.
அப்படியா?
அதுதான் என் ஆசை, அதுதான் என் ஆசை. தம்பி இருக்கிறார் இதில், அதில் அக்கா அக்கா இன்னும் வெளியில் அவள் கால் முறிஞ்சிருக்கிறபடியாக வரையில்லை. அங்கே அந்த வீடு தம் இன்னொரு தம்பின்ட்ட.
ஆ
இப்போ நாங்கள் இதில் இருக்கணும். மகன் ஆசைப்படுறார், தானும் என்னோட வரணும்.
அவர் இங்கே இருப்பீங்க இருப்பீங்களா? உங்களை யாழ்ப்பாணத்துல இருக்க விருப்பமா?
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுக்கு விருப்பம் தான் உண்மைதான். ஏன்னா எங்களோட சொந்த மண்.
நடுக சொல்லுவான், அந்த குளிருக்கு இருக்க இல்லாதம்மா, நானும் வந்து இங்கே இருக்கணும்.
இல்ல உண்மையில யாழ்ப்பாணத்துல இருக்கலாண்டு இல்லையா, யாழ்ப்பாணத்துல வாழலாம். ஆனா நீங்க அங்கேயே பிறந்து வளர்ந்து.
அதுதான் இங்கே தான் பிறந்தேன் நான்.
இங்கே தானே பிறந்து போனது. எத்தனோடம் இருந்து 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 இந்த கிளாலியால் எத்தனை தரம் திரிஞ்சு
நாங்கள் போய்க்க ப பதினேழு வயசு.
ஆ ரைட்.
தான்
சொந்த வீடு வந்து எங்களோட வீட்டில் இருக்கிற மாதிரி வராது தானே எந்த நாட்டில் இருந்தாலும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதில் தான் இருப்போம். இதில் இருந்து இதால் போகிறா.
எங்களோட மண் எங்களோட மண் தானே. சந்தோஷமா இருக்குது எனக்கு.
அப்போ ஸோ ஹாப்பியாக தான் இருக்கிறேன்.
ஆ, இப்ப இதுல இருக்கிற முழு கிழமை உங்களுடைய சொந்தக்காரர்கள்.
ஓ, எந்த பையனுண்டு, அக்காண்ட பத்து, மற்ற தம்பின்ற பத்து, இன்னொரு தம்பின்ற ஏழு எட்டு, அப்படியே முப்பத்தாறு முப்பத்தேழு பேர.
உண்மையில உங்களை ச சந்திச்சா எனக்கு மிக சந்தோஷம்.
ஓ,
என்ன
நன்றி அண்ணா.
நன்றி என் தம்பி.
இப்போ இதெல்லாம் நீங்கள் இப்போ எல்லாம் கட்டு கம்பியெல்லாம் போட்டு எல்லாம் ஃபுல்லாக அடையுங்க.
ஐயா,
ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு பிரச்சனை இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் விட்டுட்டீங்களோ, இப்போ கல் இருக்குல்ல, இப்போ நீங்கள் எந்த எல்லாத்தையும் தூக்கிட்டு போவாங்க.
சரியான மோசம். நான் எல்லாம் யா
அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பாதுகாப்பு கூட ஒரு ஆளையாச்சும் வச்சா நல்லா.
அதுக்காக தான் நாங்கள் இமீடியட்டாக சில எடுக்கிறோம்.
யா அப்படித்தான் ஒரு திருத்தி போட்டு ஒரு கொஞ்சம்
நாங்கள் வந்து விடுற காணி எல்லாத்துக்குமே போவோம்.
ஆ
இப்படித்தான் இருக்கும் வீடு. ஆனால் அடுத்த நாள் போக ஓடெல்லாம் கீழே கொட்டி போட்டு இந்த மரங்கள் இருக்குல்லோ எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போயிடுவாங்க.
ஆ எல்லாம்
உண்மைதான்.
மாமா, அதான் எங்களுக்கு மாமா இருக்கிறார் எல்லாத்துக்குமே.
ஆ ரைட். ஆ
மாமா எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சிருக்கிறார்.
அவர்தான்.
பாதுகாப்பாக வச்சிருங்க. என்னன்னு சொன்னால் அதை தான் நான் சொல்கிறேன்.
அதுக்காகத்தான் நாங்கள் எல்லாத்தையும் மாட்டி
ஆனால் உங்களுக்கு விட்டுருக்காங்க பாருங்க இந்த ஜன்னல்கள் இதிலெல்லாம். நாங்கள் இப்போ ஒரு சின்ன வேலை தானே, இதில் எல்லாத்தையும் இருக்கா
ஆ
எல்லாம் செய் செய்ய போகிறேன் நான்.
அப்படி செஞ்சுட்டு. ஆனால் உண்மையில மற்றது தான் கல்லர்
ம்
ம்
பாதுகாப்பாக வச்சிருந்தீங்க. என்ன செய்வாங்கன்னா ஓட்டை அப்படியே கீழே போட்டு உடைச்சி போட்டு இந்த மரங்களை கலட்டிட்டு போயிடுவாங்க.
ஓ, அது சரி
அப்போ இது என்ன, இதை எப்படி விடுற பிளான் இருக்கும்?
சரி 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 உடைக்க போகிறோம்.
இல்லை அப்படியா?
இது வந்து உண்மையாக வந்து ஒரு குந்து மாதிரி தான் இருந்தது.
குந்து மாதிரி இருக்கு. நாங்கள் பின்னேரத்தில் வந்து இருக்கிறது.
அப்போ அவங்க எங்களுக்கு காட்டிக்கிறதுன்னு சொன்னவே தாங்க ஃபிஷ் டேங்க் கட்டியிருக்கணும் வாசல்ல.
ம்
சில சில மோடிஃபிகேஷன் செய்திருக்கிறாங்க வீட்டுக்கு. அது பிறகு அதை அது அதை பார்க்க தெரியுதானே.
அதான் அந்த தாமரை கொண்டே பாத்ரூமை கட்டி. இது இங்கே மட்டும் இல்லை, இது இப்போ நாங்கள் விட்டா நாங்கள் எல்லா இடத்துக்கும் போகிறாங்களானே அங்கேயும் இப்படித்தான் பாத்ரூமுக்குள்ளாம் இதை கொண்டே காட்டுவோம்.
ஆ
இல்லாட்டி இந்த கிணத்துக்குள்ள டாய்லெட் பிட்டு அடிச்சு விட்டுருப்பாங்க.
கட்டுறாங்க. அந்த நிறைய எரிச்சல் ஆ
ஆ
ஓ அந்த அதை அதுக்கு விட்டுட்டு அதை அப்படியே டாய்லெட் பிட்டு ஆக்கிட்டு இருப்பாங்க.
ஆ அதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கவலையாக இருக்கு அம்மாவுக்கு. நான் சொன்னேன், வீடு விட்டது பெரிய விஷயம், கவலைப்படாதீங்க, நீ எல்லாமே நீ நல்லா நடக்கும். என்ன நாங்கள் டொரண்டோ பிக்கரிங்கில் இருக்கிறோம்.
கனடாவோட நீங்கள்
நாங்கள் அங்கே
மிஸ்ஸஸ் ஆகா தெரியுமா?
விசா
ஓ ஆ, என் பிள்ளைகள் ரெ- ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அங்கே நிற்கிறேன்.
அப்படியா?
என் ஹஸ்பண்ட் அங்கே நிற்கிறார், மருமகள்லாம் பார்க்குறா.
ஆ ரைட்.
அங்கே
சந்தோஷம்மா, சந்தோஷம் உங்களோட கதை. இந்த சிமெண்ட் ஃபேக்டரி இந்த பக்கத்தால் போய் பார்க்கலாமா?
போய் பார்க்கலாம்.
போ போகலாமோ உள்ளுக்கு முடியுமோ?
அது உள்ளுக்க முடியல, சைடில் தான் போகணும். அது மெட்டர்னிட்டி விட அங்கால இருக்கு, போய் பார்க்கலாம் கதை.
ஆ ரைட் அண்ணா. சந்தோஷம் உங்களோட கதை தானே.
ஓ, எங்களுக்கும் சந்தோஷம். ஓ
நீங்கள் எல்லாரும் வரணுமா? இங்கே தொழில் வாய்ப்புகளை கொடுத்தா மக்களும் என்ன பைசா வந்து நீங்கள் இங்கே இருங்க கொஞ்ச காலத்துக்கு.
ஏ தொழில் ஏ கட்டாயம்
அப்படிதான் பிளான் பண்ணுறான்.
கண்டிப்பாக இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை தானே என்ன?
கண்டிப்பா. ஏ
இப்போ வரைக்குள்ள விட டயர்டாக வந்தோம், இப்போ டயர்டே இல்லாமல் நிற்கிறா. ஏன்னா அவ சொந்த பூமியில கால் வச்சிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்படி எவ்வளோ பேர் இன்னும் ஏக்கங்களோட இருக்கிறாங்கன்னு தங்களோட காணியில்.
ம் எல்லாம் ஜூனில் வருவினம் மங்காலங்கால காணிக்காரர் இல்லை.
எல்லாரும் வர்றதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கு.
ஆ ரைட்.
நாங்கள் டக்குன்னு இவன் வர சொன்னபடியா டக்குன்னு
அவசரமாக வந்துருக்கிறீங்க.
அவசரமா.
சரி.
சொன்ன ஒரு தாமதம் உடனே ஓடி வந்துட்டோம்.
ஆ ரைட். சந்தோஷம் அம்மா.
சந்தோஷமா.
அண்ணா நன்றி அண்ணா.